ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கணவனிடம் விவாகரத்து வாங்கி கொண்டு வந்த மகளை மேல தாளங்களுடன் வரவேற்றுள்ளார் பெற்ற தந்தை. இது தொடர்பான வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர் அனில்குமார் டெல்லி பாலம் ஏர்போர்ட்டில் இன்ஜினியராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மகள் பெயர் ஊர்வி, முப்பத்தி ஆறு வயதாகிறது. இவரும் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படித்தவர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவர்களுக்கு கல்யாணம் நடந்தது. ஒரு பெண் குழந்தை இவர்களுக்கு உள்ளது. தற்போது டெல்லியிலேயே வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் ஊர்வியின் மாமியார் வீட்டில் வரதட்சணை பிரச்சனை வெடித்தது. நாளுக்கு நாள் வரதட்சணை கொடுமைகளும் ஊர்விக்கு அதிகமாயின. இதனால் கணவன் மனைவிக்குள் நாளுக்கு நாள் அடிக்கடி தகராறும் சண்டைகளும் அதிகமாகிக் கொண்டே வந்தன. ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த ஊர்வி கணவனை பிரிய முடிவு செய்து விவாகரத்து கோரினார். இதுநாள் வரை குடும்ப நலக்கோர்ட்டில் இந்த கேஸ் நடந்து கொண்டிருந்தது. இப்போது விசாரணைகள் முடிந்த நிலையில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி நீதிமன்றம் விவாகரத்து வழங்கியது. இந்த விவாகரத்து பெற்றதில் ஊர்வியை விட அவரது அப்பா அனில்குமாருக்கு தான் மகிழ்ச்சி அதிகமாகிவிட்டது. விவாகரத்து பெற்ற மகளை கான்பூரில் இருக்கும் மாமியார் வீட்டிலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து வர முடிவு செய்தார். அதாவது கல்யாண தினத்தன்று மணக்கோலத்துடன் மகளை எப்படி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைத்தாரோ அது போலவே விவாகரத்து ஆன பிறகும் மகளை மகிழ்ச்சியாக வீட்டிற்கு அழைத்து வர வேண்டும் என்று முடிவு செய்தார். இதற்காக கல்யாணத்தன்று ஏற்பாடு செய்யப்பட்ட ட்ரம்ஸ் மேலதாள வாத்தியங்கள் முழங்க தன்னுடைய வீட்டிற்கு மகளை அழைத்து வந்தார் அனில்குமார். அனில்குமார் பிஎஸ்என்எல் ஊழியராவார். தன்னுடைய மகளை பற்றி அனில்குமார் சொல்லும்போது, புகுந்த வீட்டிற்கு அனுப்பியதைப் போலவே இப்போதும் நாங்கள் அவளை எங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தோம். காரணம், அவளது வாழ்க்கையை புதிதாக தொடங்க வேண்டும் என்று விரும்புகிறோம். சமூகத்திற்கு ஒரு நேர்மறையான செய்தியை தர வேண்டும் என்பதற்காகவே என் மகளை இப்படி வரவேற்று அழைத்து வந்தேன். எனவே கல்யாணம் செய்து அனுப்பிவிட்டு அத்துடன் மகளின் வாழ்க்கை முடிந்ததுதான் என்று எத்தனையோ பெற்றோர்கள் மனம் புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்வது, மகள்களை திருமணத்திற்கு பிறகும் புறக்கணிக்காமல் புரிந்து கொள்ள முயற்சி சொல்ல வேண்டும் என்பதுதான். ஆனந்த்குமார் வீட்டு தெருவில் மேலதாளம் சத்தம் கேட்டதுமே அந்த பகுதி மக்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். விவாகரத்து பெற்ற மகளுக்கு வரவேற்பா என்று அதிர்ச்சியும் அடைந்தனர். அதற்கு பிறகுதான் விஷயம் புரிந்துள்ளது. ஊர்வியை அந்த பகுதி மக்களும் சேர்ந்து வரவேற்றிருக்கிறார்கள். இந்த வீடியோ தான் இணையத்தில் வைரலாகியுள்ளது. அத்துடன் அனில்குமாருக்கும் பாராட்டுக்கள் குவிந்து கொண்டிருக்கின்றன. குழந்தைகளுக்கான நல்ல பாதுகாப்பான சூழல் பெற்றோர்களை தவிர வேறு எங்குமே அவர்களுக்கு கிடைத்துவிடாது என்பதை மறுக்க முடியாது. எனவே ஈகோவால் முளைக்கும் விவாகரத்துக்கள் தவிர்க்கப்படலாம். அதே சமயம் பிடிக்காத ஒன்றை சகித்துக் கொண்டு வாழ்வது கட்டாயமல்ல என்பதால் விவாகரத்துக்கள் எளிமையாக்கப்பட வேண்டிய ஒன்றாயிருக்கிறது.